அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருக்காட்சி திருவிழா. விண்மீனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். குழந்தை இயேசுவே, உம்மை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் இடையர்களுக்கு கிடைத்தது. கவலையோடும் துயரத்தோடும் எதிர்கால கேள்விக்குறியோடும் இருந்த அவர்கள் உம்மை சந்தித்த பிற்பாடு தங்களின் கவலைகளை மறந்தார்கள். எதிர்காலத்தை அந்த குழந்தை இயேசுவின் கரங்களில் ஒப்படைத்துவிட்டு ஆடி பாடி திரும்பிச் சென்றார்கள். இந்த சந்திப்பு வாழ்க்கையை பற்றி எண்ணத்தை மாற்றியது. மூன்று ஞானிகள் எவ்வளவு தூர பயணம், கடுமையானது, எத்தனையோ தடைகள், பிரச்சனைகள், இவைகளையெல்லாம் தாண்டி ஒரே ஒருவரை சந்திக்க ஒரே ஒரு குறிக்கோளோடு மேடு மலை பாலைவனம் கடந்து வருகிறார்கள். அரசனின் நயவஞ்சக சூழ்ச்சியை தாண்டி பாலன் இயேசுவை ஆசை தீர சந்திக்கிறார்கள், பரிசு கொடுக்கிறார்கள், ஆசீர் பெறுகிறார்கள், வேறு வழியாக தங்கள் நாடு திரும்புகிறார்கள். எந்த ஒரு மனிதன் வாஞ்சையோடு ஆண்டவரை சந்திக்க விரும்பி நிற்கிறானோ அவனுடைய துயரம் மாறும், இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை மாறும், புதிய பாதை, புதிய வாழ்வு மலரும். குழந்தை இயேசுவே, எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதியும். நாங்களும் உம்மை சந்திக்க ஆசைப்படுகிறோம். எம்மை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆமென்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.